Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ரவிச்சந்திரன் நடித்து மோசமாக ஓடிய படங்கள் அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரவிச்சந்திரன் நடித்து ஐம்பது நாட்களுக்கும் கீழே ஓடி சராசரிக்கும் குறைவாக ஓடிய படங்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் கல்யாண மண்டபம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் தேடி வந்த திருமகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தங்க தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் செல்வியின் செல்வன், சத்தியம் தவறாதே, டெல்லி மாப்பிள்ளை, நீயும் நானும், நாளும் தெரிந்தவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் ஓடும் நதி, சிங்கப்பூர் சீமான், செல்லப்பன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஜீவநாடி, ஏன் சிநேகிதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்றில் நான்கு சுவர்கள், துள்ளி ஓடும் புள்ளிமான், பாட்டொன்று கேட்டேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எல்லைக்கோடு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வள்ளி தெய்வானை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் அப்பா அம்மா, ரோஷக்காரி, அவளுக்கு நிகர் அவளே, சொர்க்கத்தில் திருமணம், புதிய மனிதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அமுதா, எங்களுக்கும் காதல் வரும், அவளுக்கு ஆயிரம் கண்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் நீ வாழ வேண்டும். இந்த படங்கள் அனைத்தும் ரவிச்சந்திரன் நடித்து சராசரிக்கும் கீழே ஓடி தோல்வி அடைந்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கன்னட சந்திக்கிறேன். நன்றி.